Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Government Museum. Museum எங்கே இருக்குன்னா Chennai யில் Egmore இல் தாங்க இருக்குது. 66,000 சதுரடி பரப்பளவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 46 கூடங்கள் இருக்குது. இதில் வந்து தொல்லியல், நாணயவியல், இயற்கை விலங்கியல், வேங்கியல், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது கவர்மெண்ட் மியூசியத்தில். இங்கே வந்து என்னென்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து exhibition நடந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து என்ன decor item, textiles, அதே மாதிரி ஜூட் பேக், பீங்கான் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறையா வந்து ஐட்டம்ஸ் வந்து இங்கே வந்து போயிட்டே தான் இருக்கும். நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு இந்த இடம் கட்டாயம் பிடிக்கும். ஒர்க், அதாவது இது ஃபுல்லாகவே மோஸ்ட்லி கமர்ஷியல் ஏரியாங்கிறதுனால எல்லா லேடிஸுமே விசிட் பண்ணி இங்கே வந்து ஸ்டட்டு, செயின், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி டாப்ஸ் எல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நம்ம போய் உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன கப்ஸ் இருக்குது. இது வந்து என்னென்னா ஒரு 6 செட்டு, 5 செட்டு இந்த மாதிரி நிறையா கொடுக்குறாங்க. இதனுடைய ரேட் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது என்ன ரேட்டு? என்ன rate?
Rate 120, 60 rupees, 150,
Okay, 120, 60 rupees one piece.
1 piece.
Okay, இது வந்து ஒரு பீஸாக வாங்கினீங்கன்னா 120 ருபீஸ், செட்டாக வாங்கினீங்கன்னா 600 ருபீஸ். அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. கப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்விங் பிளேட்டு, servingbowl நிறையா இருக்குது. ட்ரேஸ் இருக்குது. ஜாடி, அதாவது உப்பு போட்டு வைக்கிற ஜாடி, ஊறுகாய் போட்டு வைக்கிற ஜாடி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. பீங்கான்லேயே பார்த்தீங்கன்னா பாட்டில் வந்து வைக்கிற பாட்டில் இருக்குது. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போகலாம் வாங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பிராஸ் கீ செயின்ஸ் வந்து இங்கே செல் பண்ணிட்டு இருக்கு. இது கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்களா எப்படி?
Yes ma'am, customise keychains.
கஸ்டமைஸும் பண்ணி தருவீங்க. Okay, நீங்கள் வந்து கீ செயின் வந்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுலேயே நேம் எதுனாலும் நம்மளுக்கு வந்து போட்டு தராங்க. பிராஸ்லேயே வந்து அவங்க வந்து டூல்ஸ் வச்சுருக்காங்க. டூல்ஸ் வச்சுட்டு ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் Government Museum வந்தீங்கன்னா கட்டாயம் கீ செயின் வேணும்னா இந்த மாதிரி ஆப்ஷன் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறதுனால நம்ம வாங்கலாம். அடுத்து நம்ம வந்து டோர் மேட் பார்க்கலாம்.
டோர்மேட் எல்லாமே நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனும் வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்கிட் ஆகாதா? அது மாதிரி
And anti skid grip, no skid madam. Washing machine washable, water fast absorb.
No skid, Washable.
Yes.
Okay. என்ன ஆக்சுவலி கித்தனா ருப்பியா?
450 starting price, 50 rupees discount.
Ah, 50 rupees discount. Okay, 450 rupees.
Yes.
पूरा सामान 450 rupees.
No, no, no. 150 starting price, ma'am.
Ah,
This 150 starting price, all this washing machine washable.
okay.
Water fast absorb. This quality very nice.
Starting price 150.
150.
Door mat வாங்கணுன்னா 150லேருந்து start பண்ணுறாங்க. இது வந்து என்ன வாஷிங் மிஷின்லேயே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்தது அப்படியே போகலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது என்னன்னா பெட்ஷீட். ये क्या बेडशीट है एक्चुअली बोलिए?
टुकड़ी पैच है, टुकड़ी पैच ब्लॉक प्रिंट में।
टुकड़ी. Okay, block print.
जैसे कि देखिए पूरा कट करके बनाते हैं, ये पूरा कट करके ब्लॉक करके बनाते हैं।
Oh, okay
तो बनाने में लगते हैं कम से कम 5 से 6 days।
okay.
This is दोहर, मलमल दोहर, पूरा Block print में है।
Mulmul. Okay
pure cotton, 100% cotton है, कलर गारंटेड है।
okay.
कैसे भी वॉश करो, मशीन वॉश, हैंड वॉश, 1% colour fade नहीं होगा, ना shrink होगा ना।
Okay, प्योर कॉटन ना?
प्योर कॉटन, 100% मलमल कॉटन।
प्योर कॉटन, ठीक है।
तो रियल ब्लॉक प्रिंट है, पूरा हैंड प्रिंट, पूरा हैंडमेड है, ना fade, no fade, no shrink.
क्वालिटी अच्छा है। Okay, handmade है।
हाँ, हैंडमेड है।
हाँ,
This is comforter,
ठीक है।
this one comforter full stitch आएगा।
ये ओके।
हाँ, इंडिगो प्रिंट, ये भी ब्लॉक प्रिंट है।
डिज़ाइन एक्चुअली सेल्फ डिज़ाइन है।
हाँ, ब्लॉक प्रिंट है, ये भी पूरा हैंडमेड है।
ओके। में என்னன்னா print.
All size available, king size, jumbo size, 10 by 10, 9 by 9, all size I have, all size available है।
Okay, all size available. Okay
This is दोहर different different quality.
okay
Comforter set भी है, Comforter है विद पिलो कवर है, उसके साथ बेडशीट सेट है, किंग साइज फुल सेट भी है।
okay. ஆ, ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டனில் பெட்ஷீட் இருக்குது. அதாவது என்னென்னா பியூர் காட்டன் எல்லாமே. பிரிண்ட் நிறையா இருக்குது, செல்ஃப் டிசைன் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து என்னென்னா Government Museum, அதாவது இந்த exhibition வந்தீங்கன்னா கட்டாயம் இங்கே வாங்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 8500 வரைக்குமே இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே கட்டாயம் விசிட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்தா கட்டாயம் வாங்கலாம். அடுத்து பார்க்குறது எல்லாமே என்னென்னா சல்வார், அந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பிராஸ் கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. இதில் வந்து என்னென்னா கிருஷ்ணர், ராதை இந்த மாதிரி டிசைனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நடராஜர் நடனமாடிய கோலத்தில் இருக்கிறாரு. இது சிவன் பெருமான், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி நிறையா வந்து ஸ்டாச்சூஸ் எல்லாமே இங்கே வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது வீட்டுக்கு தேவையானது கோயிலுக்கு நம்ம வைக்கிறதுனால வைக்கலாம், வீட்டில் பூஜை அறையிலையும் வைக்கலாம்.
அதாவது குரு பகவான், விநாயகரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உட்காந்து புக் படி இது வந்து கொலுவுக்கு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கொலுக்கு வாங்கலாம். பஞ்சமுக ஆஞ்சநேயர், விநாயகர், ஹயக்ரீவர், வாராகி, ஹனுமான், விஷ்ணு, இந்த மாதிரி நிறையா வந்து ஒரு தீமாக வந்து கொலு பொம்மைகள் வாங்குறதுனாலும் நம்ம இங்கே வந்து வாங்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதாவது துப்பட்டா தான். துப்பட்டாவில் நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் மேட்ச் பண்ணியும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி காமன் கலர்ஸ் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் இருந்துச்சுன்னா அதுக்கு மேட்ச் பண்ணியும் வாங்கிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா chicken embroidery.
Chicken embroidery.
Okay, இதில் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் இருக்குது. டார்க் கலர்ஸ்னால் பிளாக் தான். பிளாக் இதில் வந்து காமன் கலர் மாதிரி இது ஒயிட் கொடுத்துருக்காங்க. Light and white. Chicken embroidery பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காங்க, கலர் வச்சுருக்காங்க, ஆல் சைஸஸ் அவைலபிள். நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குர்த்தி இருக்குது. குர்த்திலேயே நிறையா டிசைன், அதாவது சில்ட்ரன்ஸ்க்கும் இருக்குது. நிறைய கலெக்ஷன் ஸ்கர்ட்டு வச்சுருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
This one single piece dress 750.
sleeveless, ஸ்லீவ்லெஸ்ஸா? Okay. இது price என்ன வருது?
Indigo print, one side 750.
750. Okay
One pocket, short sleeve attached inside.
okay.
This one short top. This 350.
350.
350 each.
Okay.
All Jaipur cotton, pure Jaipur, Pure cotton.
Pure cotton. இது 350. Short top.
Kalamkari print. This long 500 each.
இது கலம்காரியா? இது என்ன material?
Pure cotton, madam, all Jaipur cotton.
pure cotton தான். இல்லை, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
This Kalamkari
கலம்காரியா? Kalamkari. கலம்காரியில் இது 350.
550, 500, ma'am.
550 after discount 500.
This 350 short top. This one V-neck same 750, 700.
750.
One pocket, sleeve attached same, A line dress.
Okay, ஸ்லீவ்லெஸ்ஸா? இது 750. எல்லா சைஸுமே available.
Size L size this one.
அதாவது வந்துச்சுன்னா இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட் க்ளோத் இருக்குது, நல்லாயிருக்கு.
L XL.
அதாவது வெயில் டைமில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே க்ளோத்து தான். ஸ்டால் நம்பர் 29 and 28. இங்கே வந்தீங்கனாலும் நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். எஸ் சைஸ்லேருந்து 3XL வரைக்குமே இங்கே சைஸஸ் அவைலபிள். கலர்ஸும் நல்லாயிருக்கு. ரேட் பையா 550, பூரா 550.
550. Short top 350, long top 550.
Okay, starting price 350லேருந்து 550. அது 750 இருக்குது.
हाँ, 750 है, 850 है।
750, 750.
डाउन है ऐसे वाला। हाँ हाँ, प्रिंट डिफरेंट।
Print different ஹே. இப்போ அடுத்து ராஜஸ்தானி ரோஸ்டட் நம்கின்க்கு போகலாம். இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே தில்பாரா பிஸ்கெட்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி மூங் தால் மிக்சரும் இருக்குது. இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வேணும்னா இங்கே வந்து நம்ம வாங்கிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டைஜஸ்டிவ் சுரன். இங்கே பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னர்லேருந்து எல்லா வெரைட்டியுமே இங்கே இருக்குது. மவுத் ஃப்ரெஷ்னர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த ஜெல்லியில் இருக்குது, ஃப்ரூட் ஜெல்லியில். இது என்னது?
Candy, okay, candy, okay, candy இருக்குது. புளி மிட்டாய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம, அது மாதிரி புளி மிட்டாய் இருக்குது. மவுத் ஃப்ரெஷ்னரில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஜீரா இருக்குது, சோம்பு இருக்குது. அதே மாதிரி ஆரஞ்சு மிட்டாய் அந்த காலத்துலலாம் நம்மலாம் 5 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுவோம். அந்த மாதிரி நிறைய கலர் கலராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி சீரக மிட்டாய் இருக்குது. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சூரன்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அதெல்லாமே என்னென்னா சாப்பிட்டதுக்கப்புறம் டைஜஷனுக்கு நிறையா வெரைட்டி வச்சுருக்காங்க. ஆம்லா டைஜஸ்டிவ் ஸ்வீட், டார்க், அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் தேனில் போட்டு ஊற வச்ச நெல்லிக்காய், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே என்னென்னா ஜீரணத்துக்காக நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்லாம். அப்படியே அடுத்த இதுக்கும் போகலாம். Thank you. இது பார்த்தீங்கன்னா என்னென்னா குழந்தைங்க எல்லாத்துக்குமே பெரியவங்க வரைக்கும் பிடிச்ச ஐட்டம். நிறைய நெக்லஸ் வச்சுருக்காங்க. ஸ்டட் இருக்குது, ரிங் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நெக் செயின் இருக்குது. அதே மாதிரி பிரேஸ்லெட் இருக்குது, ஸ்டட் இருக்குது, ரிங் இருக்குது. ஸ்டட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆன்டிக் செட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனோ ஏதாவது ஒரு டான்ஸ் ஃபங்க்ஷன் இருந்துச்சுனாலும் நம்ம இங்கே நிறைய பெருசாக வந்து ஸ்டட் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது நீம் வுட் வேப்ப மரத்தில் செஞ்ச நிறையா கரண்டி, அது மட்டும் இல்லாமல் தோசை கரண்டி, ஸ்பூன் இருக்குது, கரண்டி இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சோப் பாக்ஸ் கூட வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த மாவு பிசையிறது கூட நிறையா நம்ம வீடியோலேயே பார்த்துருப்போம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க வேப்ப மரத்தில் செஞ்ச கட்டர், பிளேட், ட்ரே. அது மட்டும் இல்லாமல் நிறையா டிசைன்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. ஸ்டட்டில் நிறையா இருக்குது, பேங்கிள்ஸில் நிறையா வெரைட்டி இருக்குது, நெக் செயினில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குது. பை, இது என்ன ரேட் வருது? 350 starting price. Okay. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் டிசைனுமே வந்து நிறையா வச்சுருக்காங்க. நம்ம சாரீ எடுத்துகிட்டு வந்தாலும் மேட்ச் பண்ணி வாங்கலாம். இல்லைன்னா ஒரு காமன் பிளெயினாக இருந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சைஸஸ் வந்து அவைலபிள். மேம் எப்படி போயிட்டுருக்கு சேல்? எப்படி போயிட்டுருக்கு?
ஆசமாக போயிட்டுருக்கு ma'am.
உங்கள் நேம் என்ன ma'am?
I'm Sangeetha, Chennai based fashion designer. Dreams பொட்டிக்கான boutique வச்சுருக்கேன்.
Okay,
Now but people of this thing, they are all very much interested. ஒன்று மால் போகிறாங்க, இல்லை எக்ஸிபிஷன்ஸ் போகிறாங்க.
கரெக்டு.
This time overwhelming ரெஸ்பான்ஸ்ன்னு தான் சொல்லணும், நவராத்திரி சீசன் டைம்ன்றதுனால.
ஆ, Correct.
So for promotion I am here.
ம்,
These are all saree and blouse pair together, pen Kalamkari with Kota Doria saree.
okay Okay.
இது பார்த்தீங்கன்னா நவராத்திரி தீபாவளி சீசனுக்கு ஜஸ்ட் மேக் ஓவர் பண்ணுற மாதிரியான சாரி ப்ளவுசஸ் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
ஆ, ஒரு டவுட் மேம், இந்த டிசைன் வந்து நீங்களே பண்ணீங்களா?
நாங்களே பண்ணுறோங்க. I have an MSME unit where 10 people are working.
Okay
It's indirectly giving work to many people. Women are all involved in.
okay.
இது பார்த்தீங்கன்னா Handmade Kalamkari kurtis with Kutch Gurjari ஒர்க்குன்னு துடுக்கி மிரர் ஒர்க்.
ஆ,
இந்த மிரர் எல்லாம் கையில் பண்ணுறது.
ஓகே. ம்.
நாங்களே எங்கள் யூனிட்டில் ஸ்டாஃப் வச்சு தான் பண்ணுறோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் குர்த்தி. இப்போ வர ஃபெஸ்டிவலுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். ஆ.
அண்ட் இமீடியட்டாக மேக் ஓவர், அந்த எனி டைம் உடனே பண்ணிட்டு கிளம்பணுன்னும் போது சின்னதாக டெம்பிளுக்கு, பர்த்டே பார்ட்டிஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகே. ஓகே. கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போட்டு போகிற மாதிரி.
அண்ட் இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கு 800, 750லேயே அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸ் எல்லாமும் வச்சுருக்கோம்.
ஓகே.
Something Hakoba with block prints.
okay. ம்.
இது பார்த்தீங்கன்னா Kutch Gurjari work, free style frock, dress, Anarkali எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
Okay. Okay.
யூனிக்காகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ், ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும்.
Okay.
And Chennai Sunday the range starts from top எல்லாம் 1200 செட்ஸே வருது.
Price என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே.
800 டாப் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
Blouses 1200 to 2000 இருக்குது.
Okay.
Chennai Sunday is always like given a good response.
Okay.
இந்த வாட்டி ரொம்பவே நல்லா இருக்கு Walk-ins.
Okay. Super.
Thanks.
அதாவது இன்னைக்கு வந்து வெனஸ்டேங்கிறதுனால உங்களுக்கு
வீக் டே கூட we don't feel like it's a week day. பார்த்தீங்கன்னா லைக் வீக்கெண்டில் பார்த்தவங்கெல்லாம் இப்போ வீக் டேஸில் தான் வராங்க.
ஆ okay.
So the response is really good.
Response நல்லா இருக்கு. Okay, super ma'am, thank you.
Thank you so much. I am launching a store next month in VR Mall, first ஃப்ளோரில் ட்ரீம்ஸ் பொட்டி கேஆஸ் ஓப்பன் பண்ணுறோம்.
Okay.
அதோட ப்ரமோஷனுக்காக தான் we are here. Thank you so much.
Okay, super ma'am, best wishes. இப்போ நீங்கள் பார்க்குறது டெல்லி வடாம்.
Have dish without color, without maida, without chemical, Chandigarh item.
அதிலே பார்த்தீங்கன்னா நிறைய Different varieties இருக்குது.
Microwave,
Me sister,
rice வடாம்,
oven, अरे बता वाला वाला
ये कास्ती कस्तूरी, ये
ஏ
मैं बस्तर लगे पाई मैडम।
काजू लहसुन पापड़।
லசூன், ஓகே, கார்லிக் வடாம்,
जी, ये पिज़्ज़ा taste ma'am,
मैडम ये तो खाओ dry fruits papad, cashew nut with garlic with sabudana, salt and Chaurasia, have a dish.
taste ma'am.
इसको microwave में, ओवन में, एयर फ्रायर में, विदाउट ऑयल, आपकी
इसमें without chemical, without colour, without maida जी,
நோ கலர்.
मर्जी।
no chemical, no maida, no colour.
और today heavy discount 510 packet, 1025 packet madam.
ये ब्लैक चना, black Pepper, ये टमाटो ओट्स,
वो चौरस ये सर
இது வந்து டொமேட்டோ வடாம், டொமேட்டோ தக்காளி வடாம்.
हाँ टमाटो ओट्स मैम।
இது
ये रागी,
that one Millets.
ragi. Okay.
इनको microwave, oven, air fry, zone fry, deep fry और चॉइस।
ये कस्तूरी मेथी।
கஸ்தூரி மேத்தி.
वो दिखा देना वे वाली वीडियो
இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி வடாம், பீட்ரூட் வடாம், கஸ்தூரி மேத்தி வடாம், அதே மாதிரி க்ரீன் சில்லி வடாம், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
सोल कर दे,
இது வந்து இந்த exhibition வந்து 28 வரைக்கும் இருக்குது.
आधे लाख रुपए ले लियो,
கட்டாயம் வந்து இந்த exhibition வந்தீங்கன்னா இங்கே வடாமில் நிறையா வெரைட்டிஸ் வாங்கலாம். அதே மாதிரி சாதத்துக்கு கூட, தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லாமல் வந்து குழந்தைகளுக்கு பேக் பண்ணி கூட கொடுக்கலாம்.
बस कर दूँ।
இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன இருக்குன்னு சொல்கிறீங்களா? மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், இது க்ரீன் சில்லி ஊறுகாயா? க்ரீன் சில்லி ஊறுகாய், அது ஆவக்காய் ஊறுகாய், ரெட் சில்லி ஊறுகாய், இது என்னது? நெல்லிக்காய் ஊறுகாய், வர மிளகாய் ஊறுகாய், இது நார்த்தங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய்,
ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அது பாவாக்காய், கருணக்கிழங்கு, மூங்கில்,
பாவக்காய், கருணைக்கிழங்கு, இவ்வளோ வெரைட்டி இருக்கா? இது என்னது? சுண்டைக்காயா?
அது கலாக்காமா சுண்டக்காய் உதர் சைடு आएगा।
ஓ, கலாக்காய். ஊறுகாயோட டேஸ்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அதாவது இந்த exhibition வந்தீங்கன்னா கட்டாயம் பிக்கல் வந்து நிறைய ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா வெரைட்டி இருக்குது. ரெட் சில்லி, க்ரீன் சில்லி, அதில் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய், இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாலும் குர்த்தி தான். இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா க்ளோத்திங் வந்து நிறையா இருக்குது. அதாவது kurti, Tops, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்க்கறது என்னன்னா நிறையா அதாவது ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன் ஏதாவது போனீங்கன்னா ஷூ நிறையா போடலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். இது வந்து நைட்டிஸ் இருக்குது. நைட்டிஸில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நைட்டிஸ் என்ன ரேட் வருது?
350,
350 starting, maximum 650.
650.
இது என்ன material? Pure cotton.
Cotton short nighty चाहिए, शॉर्ट
Cotton. ஓ, ஷார்ட் நைட்டியும் இருக்குது. ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டட்டு. இது வந்து என்னென்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குனே வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வச்சுட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாலும் நிறைய பேக்ஸ் வெரைட்டி நிறையா இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன பேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. குட்டி குட்டி பேக் இருக்குது. இதெல்லாமே என்னென்னா கிட்ஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஸ்டட் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் ஒரு ஜுவல்லரி எடுத்துகிட்டு போகிறதுனாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஸ்லிங் பேக் இருக்குது. ஸ்லிங் பேக்லேயே நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. பேக் இருக்குது, ஹேண்ட் பேக் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஸோ என் பேர் லிடியா. என்னோட பிராண்ட் நேம் ஃப்ளஃபி மன்ச்கின். இது எல்லாமே organic chemical free products for babies. எங்ககிட்ட 0 to 10 years வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் ஃப்ராக்ஸ் அண்ட் அதர் கோவார்ட்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஃபார் பாய்ஸ் இந்த மாதிரி கோவார்ட்ஸ் இருக்குது. நாங்கள் Chennai Egmore மியூசியமில் exhibition போட்டிருக்கோம். மானியா ஹஸ்தகலா அண்ட் ஸ்மார்ட் ஆர்ட் ஈவெண்ட்ஸோட chennai sunte நடந்துட்டுருக்கு டில் 28 செப்டம்பர். வந்து விசிட் பண்ணுங்கள்.
தேவையான உங்களுக்கு decor item வேணும்னா தாராளமாக வாங்கலாம். இது வந்து ஒரு ஹாலில், ஒரு லிவிங் ஹாலில் வந்து சூப்பராக மாட்டி வச்சுன்னா அழகாக இருக்கும். அதில் ஒரு வால்பேப்பர் வச்சுட்டு நீங்கள் நடுவில் கூட வைக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக வந்து இந்த டைல்ஸ் மாதிரி போட்டுட்டு நம்ம அது நடுவில் வச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சார், கியா கியா அவைலபிள் ஆப் போலியே?
इसमें आउटडोर, इंडोर और sofa back side, bed back side, हाँ, बेडरूम में, bedroom, corridor and balcony, hall, main hall, कहीं भी लगा सकते हैं आप।
Outdoor, ah okay, bed side, okay, bedroom में, okay, hall में, okay,
ये होम डेकोरेट के लिए आइटम है, राजस्थान प्रोडक्ट है मैम।
ठीक है। आइटम क्या क्या है भैया? राजस्थान प्रोडक्ट, ठीक है,
हाँ, वॉल आइटम है, टेबल सेट है।
ऑल आइटम। कितना रुपया आप बोलिए ना, कितना रुपया ये ट्री?
रेट फिक्स नहीं है, रेट फिक्स नहीं है मैम।
ठीक है, ये आइटम कितना है?
ये 1800 का है।
1800, ठीक है।
तो
तो वो राउंड वाला
वो 1400।
1400,
ये 2200 का,
2200। सिंगल पीस भी अवेलेबल है। ये 500।
500।
वेट है एक्चुअली। क्या प्रोडक्ट है भैया?
Metal metal metal, Rajasthani metal.
Metal. Okay, Rajasthan metal. இந்த மாதிரி அதாவது ராஜஸ்தான் மெட்டல் இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. இது சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து என்ன டெக்காரேட்டத்துக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், ஸ்டடி ரூமில் வைக்கலாம். இது பார்க்கவே வந்து என்னென்னா லுக் ரொம்ப ஆஃபீஸில் வைக்கலாம்.
Table, office,
நிறையா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு செட்டு செட்டாக இருக்குது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கூட நீங்கள் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு கூட நம்ம முன்னாடி வந்து வெத்தலை பாக்கு அந்த மாதிரி வைக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறையா இருக்குது, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே Government Museum வந்தீங்கன்னா கட்டாயம் இங்கே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம்.
gift item, gift देने के लिए।
நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா decor items தேவைப்படும். நம்ம வெளியில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இங்கே வந்து பார்த்து வாங்குறது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பார்த்தீங்கன்னா நிறையா ட்ரேஸ் தான் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது என்ன ஒரு சிங்கிள் பர்சனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு எடுத்துகிட்டு போகலாம். இது ரவுண்டில் இருக்குது, ரெக்டாங்கிள் இருக்குது, இன்னொன்று ஓவல் ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி பவுலும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ட்ரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. பையா என்ன ரேட் பையா?
ये 950, 850, all different.
950. ये कितना है?
ये 950 का है।
950।
Yes, all different size, all different price.
Okay, ये bowl
This is 1050, this is 950, this is all 1050.
भैया, ये bowl ना Rice
हाँ, rice, sambar, curd rice, ceramic coating.
डालते हैं। ये मटेरियल क्या है?
This is ceramic coating.
okay, अच्छा material ना।
This is hand wash.
Hand wash भी
Yes, waterproof item.
Water proof है, ठीक है।
Yes.
ये पेंट है, पेंट
हाँ, नहीं पेंट नहीं, this is my ceramic coating, this is hand room wash level item के लिए।
ceramic coating.
Dry item till normal heat, full heat, no normal heat, dry item, full item, already hand wash, serving bowl you can, this my decoration you can put, decoration, fruity my sweet होता है जो भी
okay, इसलिए एक्चुअली राइस भी डालते हैं ना। हाँ, okay. servingbowl भी यूज कर सकते हैं। हाँ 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 हाँ, ठीक है। इडली डोसा पूरा एक्चुअली सर्विंग करते हैं।
वो serving all item serving tray जिसमें servingbowl,
ஓகே. ஆ, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கனாவோ நம்மளுக்கு இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சர்வ் பண்ணணும்னு இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரே எடுத்துகிட்டு போகணுன்ட்டு இருக்கும். அதை வந்து என்னென்னா நிறைய பேர் பார்த்துட்டு இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்கணும்னு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு லைக்கிங் இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது பார்க்கவும் அழகாக இருக்குது.
ये सर्विंग ट्रे बॉल हैंगिंग, ये ऐसे दिखाइए, सर्विंग ट्रे बॉल हैंगिंग।
அதில் வந்து சர்விங் பவுலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா நீங்கள் பிஸ்கெட் கூட வச்சு சர்வ் பண்ணலாம். அதே மாதிரி காஃபி ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா கோட்டிங் பார்த்தீங்கன்னா செராமிக் கோட்டிங்கிறதுனால ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சைட் டேபிள் மாதிரி, சைட் டேபிள் நம்ம உட்காரலாம், ஸ்டூல் மாதிரி இருக்குது. கார்னர் டேபிள், இந்த கார்னரில் நம்ம வந்து என்னென்னா டால் வைக்கலாம். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கைத்து கட்டல்னா ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கைத்து கட்டல் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டூல் கித்தனா ருப்பியா?
1350, 1650,
1350, 1000. ஓ, ஹைட்னா ஓகே. இந்த ஸ்டூலோட ரேட் பார்த்தீங்கன்னா 1350. இந்த ஸ்டூல் என்ன விலை?
1350, 1650.
ஓ, 1350 சின்ன ஸ்மால் சைஸ், பெரிய பிக் சைஸ் 1650.
சின்ன சைஸு அது பெரிய.
முன்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து என்னென்னா ரேட்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது மினிமம் வந்து ஒரு 100 kg வரைக்கும் தாங்கும். மேக்ஸிமம் எவ்வளோன்னு தெரில. இது நல்லா ஒர்த்து தான். நீங்கள் வாங்கினீங்கன்னா இது அழகாக வந்து ஒரு பால்கனிலையும் எங்கேயாவது நம்ம உட்கார்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்தது Government Museum வந்திருக்கோம். சென்னை சந்தையில் என்னென்ன இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து 28 வரைக்கும் நடக்க போகுது. அதாவது 28 செப்டம்பர் வரைக்கும் இந்த exhibition போயிட்டுருக்கு. கட்டாயம் சென்னையில் இருக்கிறவங்க நியர்பையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் இதுக்கு கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னு எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து என்னென்னா இன்றைக்கி மட்டும் இல்லை, இது ரெகுலராகவே இந்த exhibition போயிட்டே தான் இருக்குது. எப்போ உங்களுக்கு முடியுதோ அப்போ தாராளமாக வரலாம். 28க்குள்ளே நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இங்கே வந்து கேம்ஸ் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பவுன்சர், அதாவது ஜம்பிங் பலூன் சொல்லுவாங்க. இதில் வந்து குழந்தைய பார்த்தீங்கன்னா நல்லா ஏறி இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மியூசியத்துக்கு கொஞ்ச நேரம் வந்தாலும் அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காகவே இந்த ஜம்பிங் பலூன் வச்சுருக்காங்க, அதாவது பவுன்சர் வச்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பக்கத்தில் ட்ரெயின் இருக்குது, ட்ரெயினும் வச்சுருக்காங்க. ட்ரெயினில் வந்து என்னென்னா ஒரு 3 இது இருக்குது, 3 கோச் மாதிரி வச்சு அதுலேயும் குழந்தைங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பைக். இந்த 3லையுமே குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. chennai sunte exhibition எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காமல் pebbles tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thanks for watching.
அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் எல்லா பொருளையும் தமக்குரியது என்பார்கள். அன்பு உள்ளவர்கள் தங்களுடைய எலும்பினை கூட பிறர்க்கு பயன்படுவதாக இருந்தால் கொடுத்து விடுவர்.
Pebbles Tamil.